வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது மிகுந்த சந்தோஷம். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. பிலிப் என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்தானம் பெற்றார்கள். சமாரியர் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பிலிப்புவினால் அடையாளங்களும் பெரிய அற்புதங்களும் நடந்தன. இதனாலே அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. ஆம், நீங்களும் தேவனுக்காய் வைராக்கியமாய் ஊழியம் செய்யும் போது உங்களை கொண்டும் கர்த்தர் பலத்த காரியங்களை தேசத்திலே செய்ய வல்லவராயிருக்கிறார். நீங்கள் சுவிசேஷம் அறிவித்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்துகிற பட்டணத்திலே உங்களால் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.